ஹாய் நண்பர்களே, இது என்னென்னு பார்க்குறீங்களா? கருப்பு முக்கல்ல தான். இதை வச்சு சூப்பராக ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். செய்யறதுக்கு வந்து காலையில் ஊற வச்சு ஈவினிங்காக செய்யலாம். அப்படின்னா முன்னாள் நைட்டும் ஊற வச்சாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ரெண்டு பெரிய பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா 4 காஞ்ச மிளகா, மிளகா வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 10 பல், இஞ்சி 2 துண்டு, அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சோம்பு 4 அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இப்போ நம்ம மூக்கல்லையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம், ரொம்ப நைஸாக இல்லாத. வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் அரைச்சிக்கலாம். இதை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றதுக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அப்புறமா முருங்கைக்கீரை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது 2 கைப்பொடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணால் 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து கையில் இந்த மாதிரி எடுத்து சின்னதாக இந்த மாதிரி கட்லெட் மாதிரி சின்னதாக தட்டி எண்ணெய் நல்லா காஞ்சதும் எண்ணெயில் போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி போட்டுக்கலாம். வந்து ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு இந்த மாதிரி கோல்டன் கலர் 2 பக்கமும் ஆனதும் நல்லா எண்ணெய் எடுத்துட்டு எடுத்துக்கலாம். ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கருப்பு மூக்கடலை முருங்கைக்கீரை கட்லட் ரெடி. நீங்களும் வந்து இந்த உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.